உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். பிறந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷ புத்தாண்டில ஒவ்வொருத்தர்களுக்கும் என்ன மாதிரியான பலாபலன் இருக்கும்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் இப்படி திறந்தாலே அதுதான் வருது. புத்தாண்டு பலன் இப்படி இருக்கும், சனி பயிற்சி இப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி இப்படி இருக்கும், குரு பயிற்சி இப்படி இருக்கும். இனிமே வரக்கூடிய ஆஹ் குரு அதிசார பயிற்சி கூட நம்ம பார்த்து முடிச்சாச்சு. கிளியர்? இப்போ இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸ்பெசிஃபிக்கா ரொம்ப யூனிக்கா உங்களுக்கே உங்களுக்கான உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய சாரத்தின் மூலமாக எப்படி கிரகங்கள் உங்களை இயக்க போகிறது. இப்போ நீங்க மகர ராசியா இருக்கலாம், கும்பராசியா இருக்கலாம், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலனா நடக்குது, வேற வேற மாதிரி நடக்குது இல்ல? ஏன் வேற வேற மாதிரி நடக்குது? அப்போ அதுல ஒரு மூணு நட்சத்திரம் ஒளிஞ்சிருக்கு. அந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் ஒரே மாதிரியான பலாபலன்கள் நடக்கும். அப்போ இப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். ஜேஷ்டா நட்சத்திரின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்துல. அவிட்டம் அப்படின்றதான் தலைமை. செவ்வாயுடைய ஆளுமை பொருந்திய அதி அற்புதமான நட்சத்திரம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நட்சத்திரம். அப்படி ஸ்பீடு செய் அப்படிலாம் சொல்லக்கூடாது, செஞ்சு முடிச்சிடணும், அவ்வளவுதான். நீ யார் என்ன செய்யின்னு சொல்றதுக்கு நான் தான் செய்வேன், வச்சு செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆளுமை பொருந்திய ஒரு அதிகாரம் பொருந்திய ஒரு ரொம்ப அல்டிமேட்டான ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா அது வந்து அவிட்ட நட்சத்திரம் தான். இந்த அவிட்ட நட்சத்திரம் இருவேறு பகுதிகளாக மகரத்திலையும் கும்பத்திலையும் இருக்கு. சோ இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், அஸ் யூஷுவல் மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலாபலன் இருக்க போகுது, கும்பராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துக்கு பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்ன மாதிரியான பலாபலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல மகர ராசி எடுத்துப்பாங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னா, முதல் விஷயம் என்னன்னா, அப்பாடி அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். ஏன்னா என்னோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ற மாதிரி என் ராசிநாதனே வந்துட்டானே. ஏன்னா அவிட்டம் யாருக்குமே அடங்க மாட்டாங்க, தான் வீட்டுக்காரங்களுக்கு மட்டும்தான் அடங்குவாங்க. அந்த மாதிரி அவிட்டத்தை வந்து அடக்கி ஒரு ஏழரை வருஷம் வேற ஒண்ணுமே பண்ண விடாம செஞ்ச மாபெரும் சாதனை யாருக்கு உரித்தாகும்னா மிஸ்டர் சனிக்கு மட்டும்தான் இருக்கும். ராசிநாதன் சொல்லக்கூடிய அவர் மட்டும்தான் வந்து அடக்கி வச்சு இதுக்கு மேல முடியாத ராசாமி அப்படின்னு அழுகிற அளவுக்கு அவிட்டத்தை வச்சு செஞ்சாரு. ஆனா இப்போ என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தா அப்படியே கொஞ்சம் டிரான்சிட் ஆகி மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்து கொள்ள போகிறார். கிளியர்? இப்ப இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு, மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்ன மாதிரியான பலாபலனை கிடக்குதுன்னா, முதல் மூன்று மாதம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி ஆறு மாசத்துக்கு முன்னாடி அதோட டிரான்சிட் ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப ஏழரை சனி உங்களுக்கு விலகிருச்சு, நீங்க வந்து கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இருந்தாலும் எதை பண்ணலாம், எப்படி பண்ணலாம், ஏன் பண்ணணும், எப்படியாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய போட்டு மண்டையை குழப்பி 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 குழம்புன மீன் குட்டையில மீன் பிடிக்க முடியுமான்னு அலையிற மாதிரியான ஒரு சூழலை, ஒரு மனசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாசத்துல இருந்து பிப்ரவரி எண்டு வரைக்கும் கிரகங்கள் உங்களை நகர்த்தி கொண்டு போகும். கிளியர்? அடுத்து இந்த மார்ச்ல இருந்து மே மாசம் வரைக்கும் என்ன பண்ணும் அப்படின்னா, ஏன் அப்படி உட்காந்துருக்கேன், என்கிட்ட தான் எல்லாம் இருக்குல்ல, அதுதான் சனி போயிடுச்சு இல்ல, நான் பண்ணி தானே ஆகணும், ஏன் நான் பண்ணாம இருக்கேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு சுய கேள்வி கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில் கிரகங்கள் உங்களை இயக்குவதற்கான நேரமாக இருக்கிறது. கிளியர்? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள் அப்படின்றது இந்த நட்சத்திர விதியில வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்தபடி இப்போ அவிட்ட நட்சத்திரம், அது செவ்வாயுடைய நட்சத்திரம். நியூ இயர் பிறக்கும் போதே அந்த பக்கம் நம்மால் கொஞ்சம் அப்படியே வலு இழந்த நிலையில் தான் இருந்திருக்கிறார். செவ்வாய் வலு இழக்கல, அவர் போன வீடு கொஞ்சம் வலு இல்லாத வீடா இருக்கு, அவருக்கு கொஞ்சம் சரியில்லாத வீடா இருந்திருக்கு. அது வேற நம்மளுக்கு ஏழாம் வீடா வேற உட்காந்துருக்கு. அதனால கொஞ்சம் ஆஹ் ஸ்பௌஸ் கிட்ட அடங்கி போக வேண்டிய சூழலில் தான் இருக்கிறீர்கள். இல்லாட்டி அது தேவையில்லாத ஒரு பஞ்சாயத்துல கொண்டு போய் முடிஞ்சிடும். என்ன மேடம் இப்படி வாய வைக்கிறீங்க, ஆல்ரெடி போயிடுச்சு அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, ஆஹ் போகுமா போகலையான்னு தெரியல, வெயிட்டிங்ல இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கவனமா சூதானமா இருந்துக்கங்க. தேவையில்லாத ஏழாம் இடத்தை இயக்கத்தின் மூலமாக உங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் வருவதற்கான காலம் அப்படின்றது பிப்ரவரி மாசம் நிகழக்கூடியதாக இருக்கு. பிப்ரவரி டு மார்ச் இன்னும் மே வரைக்குமே அப்படி இருக்கு. குரு வந்து இந்த பக்கம் டிரான்சிட் ஆகிற வரைக்குமே அப்படிதான் இருக்கு. ஆறில் குரு வருதல் அப்படின்றது விபரீத ராஜயோகத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடிய டைம் பீரியடாகத்தான் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. புதிய தொழில், புதிய வேலை, குடும்ப தொழிலை மேற்கொள்ளுதல், ஆஹ் ஆன்மீக ஞானம் அதிகரித்தல், நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்றது, நான் இதெல்லாம் பட்டேன் இனிமே நீங்க இதெல்லாம் படாம இருங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து சொல்லக்கூடிய குருவாக மாறுதல் அப்படின்ற மாதிரியான தன்மை எல்லாமே அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு, மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஆஃப்டர் மேக் அப்புறம் நிகழப்போகிறது. கிளியர்? இரண்டாம் இடத்துல வரக்கூடிய ராகுவுடைய சேர்க்கை அப்படின்றது, ராகுவுடைய பதிவு அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ராகுனாலே பிரம்மாண்டம், ஏற்கனவே செவ்வாய்னாலே ஸ்பீடு. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ரொம்ப ஸ்பீடா ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி டிராவல் பண்றோன்ற பேர்ல ஆஹ் ஒரு படுகுழியில போய் விழுந்துடக்கூடிய நிலைமையை கொஞ்சம் கிரியேட் பண்ணி விட்டுரும். கவனமாக இருக்கணும். எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒழுங்கா சொன்னீங்க, ரொம்ப பிடிக்கும்னு சொல்லும் போதே நாங்க யோசிச்சிருக்கணும், ஏதாவது நல்லது சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி தானே யோசிக்கிறீங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நிஜமாவே எனக்கு அவிட்டம் ரொம்ப பிடிக்கும், எனக்கு என்ன ஆசையா வந்து சொல்லக்கூடாதுன்னு. ஆனா கவனமா இருக்கணும்ன்றதுக்காண்டி மட்டும்தான் நாங்க ராசி பலன் சொல்றோம். அதை நம்பிதான் நீங்க கேக்குறீங்க. அதனால கண்டிப்பாக ராகுவினுடைய காரகத்துவம் சரியா இல்லாத இடத்துலதான் இருக்கீங்க. அதனால கொஞ்சம் செயலில் நிதானம் தேவை. யாரை போய் நம்பி போனாலும் ஏமாந்து போகக்கூடிய சூழலா இருக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே இருந்ததே போதும், கூட்டு வந்ததோ ஒரு கொள்ளி வாய்ப்பு சாசுன்ற மாதிரி நம்ம வந்து பழமொழிலாம் சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அந்த மாதிரி புதிய ஒரு நண்பர்கள் மூலமாக புதிய புதிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கு. அதுல கவனமாக இருக்கணும். உங்களுக்கே எல்லாம் தெரியுங்க. சனியோட வீடே என்ன தெரியுமா? அது பத்தாம் இடம் காலபுருஷனுக்கு.
உங்களோட ரெண்டாம் இடமே வந்து அந்த கும்பம் சொல்லக்கூடிய அந்த வீட்டுலதான் உங்க ரெண்டு நட்சத்திரம் வந்து கொஞ்சம் முடைப்பட்ட நட்சத்திரமா இருக்கு. இங்கேயும் அங்கேயும் டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அப்ப கண்டிப்பா கும்பத்தோட எனர்ஜியும் உங்ககிட்ட இருக்கும், உங்களோட எனர்ஜியும் கும்ப வீட்டுல இருக்கும். அது காலபுருஷனோட பதினோராம் வீடு. இன்னும் என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னா அது மறைபொருள் ஞானத்தை உணர்த்தக்கூடிய இடம். அப்ப கிட்டத்தட்ட அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன் மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் மறைபொருள் நோக்கிய ஞானம், மறைபொருள் நோக்கிய தேடல், கர்மாவை நோக்கிய தேடல், நான் யாரு, எனக்கு ஏன் இப்படி இப்படின்ற மாதிரியான தேடல் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலமாகத்தான் இருக்கிறது. என்னதான் செவ்வாயாக இருந்தாலும் வந்து ஒரு மூர்க்க செவ்வாய், ஒரு வேலைக்கார செவ்வாய், ஒரு காரியக்கார செவ்வாய்ன்னு சொல்ற மாதிரி இந்த magaram வந்து காரியக்கார செவ்வாயா இருக்க போகுது. எனக்கு என்ன வேணும் அப்படின்றத தேடி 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 படிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஏன்னா ராசிநாதன் எங்க போய் உட்காந்துருக்காரு? குரு வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. அப்ப குரு வீட்டுல உட்காந்துருக்க ராசிநாதன் என்ன பண்ணுவார் அப்படின்னா சுபத்துவ தன்மையால இயங்க போறார். அப்ப நிறைய குருமார்களை தேடி ஆஹ் போய் பயணப்படக்கூடிய நேரமாகத்தான் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அது மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. சோ இதெல்லாம் பிளஸ் ஃபைன், எல்லாம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் பிரிக்காத சொத்து பிரிக்க போறாங்க, அம்மாவுடைய ஆதரவு கிடைக்க போகுது, சொத்து வரப்போகுது, சுகம் வரப்போகுது, பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. அஷ்டம சனி ஓடி போச்சு, ஜென்மச்சனி ஓடி போச்சு, ஏழரை சனி ஓடி போச்சுன்னா வேற என்ன? சனி அடிச்சு படம் சொன்னாலும் பரவாயில்ல, அடிச்சடிச்சுல படம் சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல நம்ம சிலையாகாட்டி எப்படி, மத்தவங்க நம்மளை கும்பிடாட்டி எப்படி, பாலாபிஷேகமே பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து மாறி உக்காந்துருக்கோம், மனதாலும் சரி உடலாலும் சரி ஆஹ் ஆன்மத்தாலும் சரி. அப்படிப்பட்ட அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னா, எட்டில் கேது, தயவு செஞ்சு உடம்ப பாத்துக்கோங்க. நான் ஒரு கூட பிறந்த சகோதரியா சொல்றேன். நாங்கெல்லாம் சுனாமில ஸ்விம்மிங் அடிக்கிறவங்கன்னு சொன்னாலும் சரி, நாங்கெல்லாம் கலர் தூக்கி விட்டு எப்படி போவோம், இவ்வளோ பார்த்தாச்சு இனிமேவா வந்து பண்ண போகுது அப்படின்னு சொல்லி வியாக்கியானம் பேசுற ஆட்களாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. எட்டில் கேது இருக்கிறார். உடல்நிலையில் கண்டிப்பாக கவனம் கவனம் கவனம். இல்லாட்டி அது பெரிய இழப்புகளை உங்க குடும்பத்தாருக்கு உங்க கொண்டு வந்து விட்டுடும். நிறைய அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு என்னதான் வந்து சனி போகும்போது கொடுத்துட்டு போனாலுமே நிறைய கொடுத்துட்டு தான் போவாரு. வராத பணம்லாம் வரத்தான் போகுது. அது எந்த ரூபத்துல வருதுன்னு தெரியாது. அதனால நம்ம உடம்ப பாத்துக்க வேண்டிய கவனத்தில் தான் இருக்கணும். எட்டுல கேது இருக்கிறது அப்படின்றது நல்ல விஷயம் கிடையாது. ரெண்டுல கூட ராகு இருக்கிறது ஏதோ ஒரு விஷயத்துல தப்பிச்சுக்கலாம். எட்டுல கேது இருக்கு அப்படின்னா கவனமாக இருக்கணும். அட போங்க மேடம், என் ஜாதகத்துல பர்மனண்டாவே எட்டுல தான் கேது இருக்குன்னு சொல்றதுல எனக்கு மைண்ட் வைஸ் புரியுது. அது வேற, அது எப்பயாவது ஒரு தடவை வேலை செய்யும் தசாபதி வரும்போது. இந்த கோச்சாரம் இப்பெல்லாம் வேலை செய்யுமே. இந்த நேரத்துல நம்ம இந்த ஒன்றரை வருஷம் உடல்நிலையில் கவனம், எக்ஸ்பெஷலி வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கண்டிப்பாக கவனம் தேவை. இருதயம் சம்பந்தப்பட்ட இடத்துல கண்டிப்பாக கவனம் தேவை. எனக்கு தெரிஞ்சு போன வருஷம்லாம் வந்து ஜென்மச்சனியில இருக்க காலகட்டத்துலாம் வந்து கும்ப விட்டோம்னா வந்து பயங்கரமா இதயம் இதயம் சம்பந்தப்பட்ட இடத்துல அடி வாங்கியிருப்போம். வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல அடி வாங்கியிருக்கோம், கிட்னில அடி வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட உங்களுக்கும் அதே மாதிரியான அமைப்பு தான் இப்போதைக்கு இருக்கு. எட்டுல வரக்கூடிய கேது கழிவு போகக்கூடிய இடத்தில் பிரச்சனையை கொடுப்பார். வாயு தொல்லையால் உங்களை வந்து கொஞ்சம் வாட்டி வதக்கக்கூடிய காலமாகத்தான் இருக்கு. அதனால சாப்பாடு விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய முதன்மை நட்சத்திரம் என்ன அப்படின்னா இப்போதைக்கு அவிட்ட நட்சத்திரம் தான். அது மகரத்துல இருக்க அவிட்டம் தான். கண்டிப்பாக உடல் பயிற்சி செய்யக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய தேவையில்லாத எண்ணங்களிலிருந்து விடுபடலாம். ஆஹ் ரெண்டுல ராகு இருக்கிறது என்னன்னா, அதுவும் magaram அப்படின்றதே வந்து ரெண்டு விதம், சனிக்கு ஒரு இரண்டு விதமான கேரக்டர் இருக்குங்க. ஒண்ணு நல்லவன், இன்னொன்னு ரொம்ப நல்லவன். நம்ம ரொம்ப நல்லவன் யாருன்னா அந்த magaram தான். சனியோடைய ஆஹ் அந்த மாதிரியான இந்த பக்கம் இருக்கக்கூடிய கேரக்டர் எல்லாம் தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய வீடு தான் வந்து மகர வீடு. அந்த மகர வீட்டுல அஹ் கேதுவுடைய சாரம் ஆஹ் எட்டுல வந்து இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் ஆஹ் ரெண்டோடு ரெண்டுல ராகு இருக்கிறது வேற, இல்லீகலா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தூண்டுதலை கிரியேட் பண்ணி விட்டுருங்க. நீங்க நல்லவங்க தான், பண்றதெல்லாம் ராகு தான், சரியா? அதனால நீங்க ராகுவை தான் திட்டணும். ஆஹ் இருந்தாலும் வந்து கொஞ்சம் நம்மளும் யோசிக்கணும்ல. அதனால தெரிஞ்சோ தெரியாமலோ உட்காந்த இடத்துல பணம் சம்பாதிக்கலாம், இதுல காசு போட்டா இதுல காசு வரும், என் வீட்டுக்கார் சொன்னாரு, என் தம்பி சொன்னாரு, எங்க அண்ணன் சொன்னா, நான் சொன்னேன், என் பொண்டாட்டி சொன்னா, இப்படிலாம் சொல்லி தெரிஞ்சவங்க சொன்னாங்க, பத்து வருஷமா தெரிஞ்சவங்க அவங்க அப்படின்னு சொன்னாங்க நம்பி பணத்தை கொடுத்தீங்க. ஆனா அதான் ஒண்ணுமே கிடைக்காது. அதனால சமுதாயத்திற்கு அநீதி இழக்கக்கூடிய செயல்களின் மூலமாக பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை இங்கு உட்கார்ந்து ராகு தூண்டுவார். அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேற எதுலையுமே கவனமா இருக்கணும். மத்த எல்லாம் கிடைக்க போகுது. நான் இவ்வளோ அழுத்தமா இவ்வளோ நேரம் பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தேவையில்லாத சிந்தனைகள் மூலமாக அடுத்தவர்கள் மீது ஒரு ஒரு அலங்காய்ப்பையோ ஒரு பொறாமையோ ஒரு போட்டியோ ஆஹ் கிரியேட் பண்ணி விட்டு அவங்கள அழிக்கலாம் இவங்கள அழிக்கலாம். ஏன்னா நம்ம தான் வந்து திறந்து விட்டோம்ல. அப்ப யாரெல்லாம், ஏன்னா செவ்வாய்னாலே வேகம், நான் சொன்ன மாதிரி யாரெல்லாம் என்னை கேவலப்படுத்துறாங்களோ அழிச்சு முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆக்ரோஷமான தன்மையை ராகு அந்த இடத்துல உங்களுக்கு பதிவு பண்ணிட்டே இருப்பாரு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, தேவையில்லாம ஆஹ் மன்னிச்சு விடுறதுக்கு பதிலா வேற விதமான ஒரு கர்மாக்குள்ள போய் நம்ம வந்து சிக்கிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு பிரயோஜனம் இல்லாம போயிடும். கிரகங்கள் நம்மளே அந்த மாதிரியான ஆக்குபை பண்ணக்கூடிய காலமா இருக்கு. அதுல கவனமா இருக்கணும். யாரு மேலேயும் போட்டி வேணாம், யாரு மேலேயும் பொறாம வேணாம். எல்லாருக்குமே வந்து சமமா இருந்துட்டு போயிடுறது அப்படின்றது நல்லது. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனிமே ஏதாவது கிடைக்க போதா? மன்னிச்சு விட்டுறதுதான் மனுஷன். நம்ம எல்லாம் வந்து கடவுளுக்கு நிகரானவர்கள், அதனால மன்னிச்சு விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி கான்செப்ட்ல போயிட்டீங்க அப்படின்னா பெரிய இழப்புகள் ஒன்றும் அவிட்டத்திற்கு வரப்போவதில்லை. மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்டத்திற்கு கிளியர்.